வேலுமணியை அவமானப்படுத்திய Edapadi, கிளர்ச்சிக்கு தயாராகும் வேலுமணி. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழக அரசியலின் போக்கை தீர்மானித்துள்ளது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக வென்றாலும் தனது ஆறு சதவீத வாக்குகளை இழந்துள்ளது. அதேபோல் தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சிகளுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. மற்றொரு புறம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியோ பதினெட்டு சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் பெற்று அதிலும் பாஜக பதினொன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை அள்ளி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. இப்படி இருக்கையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி ஆயத்த பணிகளை செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த அதிமுக தேர்தலுக்கு பிறகான தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வந்தது. அதில் தென் தமிழகத்தில் இருந்து ஆலோசனை கூட்டங்களில் பங்கேற்ற நிர்வாகிகள் ஓ பி எஸ் சசிகலா இணைப்பு குறித்து வலியுறுத்தியதாகவும், கொங்கு பகுதி நிர்வாகிகள் பாஜகவுடனான கூட்டணியை வலியுறுத்தியதாகவும் முன்னமே செய்திகள் வெளிவந்தன. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று விடாப்பிடியாக Edapadi இருந்து வருவதாகவும் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்களில் தகவல் பரவியது. இந்த நிலையில் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி நடந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் அதிமுக தலைவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. அதிலும் முக்கியமாக முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன், ஆளும் கட்சியினர் அதிகமாக பசையை இறக்கினார்கள், அதனால்தான் அவர்களோடு நாம் போட்டி போட முடியவில்லை, அதிலும் சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் நமக்கு விழவில்லை என அவர் வருத்தத்தோடு சொல்ல, அதை கேட்ட துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, எதிர்க்கட்சியினர் பசையை இறக்கினால் அதற்கு ஏற்றாற்போல் நீங்களும் இறக்க வேண்டியதுதானே, நம்ம ஆட்சியில் பலனடையாமலா இருந்தீங்க, தூத்துக்குடி சட்டமன்றத்தில் நூற்றி அறுபத்தி ஓராவது பூத்தில் நம் கட்சிக்கு ஒரே ஒரு வாக்குதான் விழுந்திருக்கிறது, அதுவே நீங்கள் எப்படி வேலை பார்த்தீங்க என்பதை காட்டுகிறது என கோபத்துடன் பேச, அதற்கு செல்லப்பாண்டியனும் கடுமையாக பதிலளித்தார். இந்த இருவருக்கும் நடந்த வார்த்தை போரை குறைக்க வேலுமணி கே பி முனுசாமியை சமாதானம் செய்ய முயற்சித்திருக்கிறார். உடனே அங்கிருந்த Edapadi, அவர் பேசட்டும், சரியாகத்தானே கேட்டுக்கிட்டு இருக்காரு என வேலுமணியை இன்சல்ட் செய்வது போல் பேசிவிட்டார். கடுப்பான வேலுமணி கோபத்துடன் கூட்டத்தில் எதுவும் பேசாமல் அப்படியே அமர்ந்து விட்டதாக தகவல் வெளிவருகிறது. சசிகலா இணைப்பு குறித்தும் பாஜகவுடனான கூட்டணி குறித்தும் தனக்கு எதிராக வேலுமணி செயல்பட்டு வருகிறார் என்பதால் கடந்த ஒரு மாதமாகவே வேலுமணி மீது Edapadi க்கு எரிச்சல் இருந்து வருகிறது. இதன் வெளிப்பாடுதான் இப்படி அனைவரது மத்தியில் வேலுமணியின் மூக்கை உடைத்தது போல் பேசிவிட்டார் Edapadi என்கிற தகவலும் பரவுகிறது. அது மட்டுமல்லாமல் Edapadi தன்னை தவிர்த்து பிற சீனியர் தலைவர்களின் ஆதிக்கத்திற்கு வேட்டு வைக்கும் வகையில் திட்டம் தீட்டி இருக்கிறார். இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று மாவட்ட செயலாளர்களின் பொறுப்புகளை பிரிக்க இருக்கிறார். அதன் மூலம் அதிக மாவட்ட செயலாளர்களை உருவாக்கி பலருக்கு பதவிகளை வழங்கலாம் என்று Edapadi முடிவெடுத்து விட்டாராம். அதில் வேறொரு அரசியல் தந்திரமும் அடங்கி இருக்கிறது. அதாவது நம்மை தவிர்த்து அடுத்த கட்ட தலைவர்களின் ஆதிக்கத்திற்கு முட்டுக்கட்டை போட வேண்டும். உதாரணமாக வேலுமணி கோவையில் அதிமுகவின் முகமாக இருக்கிறார். அவருக்கு போட்டியாக வேறு ஒருவரை உருவாக்கிவிட்டால் தான் சரியாகும் என்ற நினைப்பில் இருக்கிறாராம் Edapadi. இதை உணர்ந்த சீனியர் தலைவர்கள் Edapadi யிடம் இந்த முடிவை கைவிடுமாறு கூறியிருக்கின்றனர். அவர்களை சரிக்கட்ட பத்து பதினைந்து சட்டமன்றங்களை உள்ளடக்கிய மண்டல செயலாளர் அல்லது மண்டல பொறுப்பாளர் என்ற பதவியை உருவாக்கலாம். அப்பதவிகள் சீனியர் தலைவர்களுக்கு வழங்கப்படும் என்பது போன்ற ஐடியாவையும் Edapadi கூறியிருப்பதாக தகவல் ஒன்று பரவி வருகிறது. ஒருபுறம் கொங்கு மண்டலத்தின் முக்கிய பிரச்சனையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற கோரி பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார் Annamalai. மற்றொரு புறம் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவியில் அமர்ந்து கொண்டு தனது கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவே தனது முழு நேர பணியாக செய்து வருகிறார் Edapadi பழனிசாமி. இந்த இருவரது செயல்பாடுகளையும் மக்கள் நன்றாக கவனித்து வருகின்றனர் என அரசியல் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.